Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி காரை நிப்பாட்டிட்டு அவர்கிட்ட செம்ம மாதம் வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தர்மலிங்கம் வந்து தமிழை அழைச்சிட்டு போயிட்டு வந்து காரில் உட்கார வச்சுட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து ஆதி, ஏப்பா வாப்பா தமிழ் தான் கிடச்சிட்டால அவனை விட்டு தள்ளு அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியெல்லாம் விட்டுற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக சொல்லு, யாருக்காக எதுக்காக நீ இதெல்லாம் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் சார், நான் வெறும் காசுக்காக வந்து இது மாதிரி வந்து செய்கிறவன் சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு நீ காரணம் இல்லாமல் எதுவும் செஞ்சிருக்க மாட்டேன், யார் செஞ்சான்னு சொல்லு, இல்லைன்னா ஒன்றும் ஒன்று உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு சொன்னோன்னே அவர் உடனே வந்து தர்மலிங்கத்தை மாட்டி விட்டுருவாரோன்னு பயந்துட்டு இருக்காரு இவர். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாரதா அம்மா பேரை வந்து சொல்லிடுறாங்க. என்னது சாரதாவா? ஆமாம், அவங்க தான் வந்து நல்லபடியாக பார்த்துக்க, நான் சொல்கிற வரைக்கும் வந்து அழைச்சிட்டு வந்துடாத அப்படின்னு சொன்னாங்க, மற்றபடி எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது சார், நான் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து டக்குன்னு கையை ஆதி கையை தட்டி விட்டுட்டு அவர் காரை எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து தர்மலிங்கம் வராப்பில் வந்தோடனே வந்து, என்ன தம்பி உங்கள் அம்மா வந்து இவ்வளோ கோவத்தோடு இருப்பாங்கன்னு தெரியும், ஆனால் இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிடனோடனே ஆதி வந்து, சார் எனக்காக ஒரு உதவி மட்டும் பண்ணுறீங்களா அப்படின்னு. சொல்லுப்பா, நீ என்ன கேட்பேன்னு எனக்கு தெரியும், இந்த விஷயத்தை பற்றி என் வீட்டில் யாருக்கிட்டையும் வந்து சொல்லக்கூடாது, அவ்வளோதானே, நான் சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்னு ஆதி வந்து கையை பிடிச்சிட்டு அவருக்கு நன்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்து காரில் கிளம்பி வராங்க. இந்த பக்கம் பாரதி வந்து என்ன செய்கிறதுனே தெரியாமல் அதே திண்ணையிலேயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. டக்குன்னு கார் வந்து நின்னோன்னே ஆதி மட்டும் இறங்கினோன்னு பார்த்தோன்னே, என்ன ஆதி தமிழ் வரலையா அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ் இன்னொரு கதவு டோரை திறந்துட்டு வந்து ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே தமிழை வந்து கீழே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்து, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, இனிமேல் வந்து அம்மா வந்து உன்னை எதுவும் திட்டமாட்டேன், நான் வந்து அன்றைக்கி செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிரியாமா அப்படின்னா. ஏம்மா மன்னிப்பெல்லாம் கேட்குறேன், நீ வந்து செஞ்சதை நான் அப்பயே மறந்துட்டேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு உனக்கு ஒன்றும் கவலை இல்லையா அப்படின்னு வந்து பயமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் வந்து கேட்டுறாங்க. அப்போ நான் சாச்சா நான்லாம் எதுக்கு பயப்படணும், ஏற்கனவே தான் எங்கள் அப்பா வருவாங்கன்னு எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு. எப்படி சொல்கிற அப்படின்னு, இதே மாதிரி 2-3 தடவை என்னை வேற ஒருத்தர் அழைச்சிட்டு போனப்போ நான் வந்து எங்கள் அப்பா தானே வந்து காப்பாற்றினாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு கேட்டப்ப, இல்லைம்மா நீ வந்து ரூமில் இருந்தியா, நான் பாலை வச்சு விளாண்டுட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் வந்து என்னை அழைச்சிட்டு போயிட்டாங்க டக்குன்னு, அதான் எனக்கு என்ன செய்யறதுன்னு புரியல அப்படிங்கிறப்ப, ஆமாம் லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, முதல்ல அவள் பசிக்குது சாப்பாடு ஏதாவது போட்டு கொடு, சாப்பிடாம இருந்திருக்கப்படா. சாச்சா நான்லாம் வந்து நல்லா சாப்பிட்டேன், அந்த அங்கிள் வந்து ரொம்ப நல்ல அங்கிள், எனக்கு பிரியாணிலாம் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னோடனே, என்ன ஒரே ஒரு விஷயம், அதில் லெக் பீஸ் இல்லாமல் ஒரு சாதா பீஸ் தான் மாட்டுச்சு, அது ஒன்று தான் ஒரே குறை அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ? ஆமாம்மா அது மட்டும் கிடையாது, அந்த அங்கிள் வந்து எனக்கு கார்ட்டூனு டிவியில் எல்லாம் போட்டு காமிச்சாங்க, என்னை ஒன்றும் வந்து தொந்தரவே பண்ணலை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அவன் அழைச்சிட்டு போனவன் வந்து புதுசாக வந்து முத முதல்ல வந்து ஆரம்பிச்சிருக்கானோ அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி அம்மாலேருந்து ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. நான் உங்க உன்னை காணுன்ட்டு 2 நாளாக பதறிக்கிட்டு இருந்தேன், நீ ஏதோ ஜாலியாக பிக்னிக் டூர் போயிட்டு வந்த மாதிரி என்கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னோடனே, ஆமாம் இன்றைக்கி என்ன சாப்பிட்ட அப்படின்னப்ப, இல்லை ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தாங்க, ஆமாம், ஃப்ரைட் ரைஸில் முந்திரி இன்னும் வேறு ஏதாவது இருந்துச்சா அப்படிங்கிறப்ப ஃப்ரூட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரி வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் தமிழ் வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அப்படியே தலையை தடவி கொடுத்துட்டு இருக்காங்க. ராத்திரி வந்து தமிழ் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க அங்கே நடந்ததை நினச்சி. என்ன ஆச்சு அப்படின்னோடனே, ஒன்றும் கவலைப்படாத தமிழ், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னோடனே, சரிப்பா நான் வந்து சும்மா ஏதோ புலம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. தூங்க வைக்கிறப்ப தான் வந்து பாரதி வந்து உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு வந்து ஆதிக்கிட்ட வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட ஒன்றும் சண்டைலாம் போட மாட்டேன், அது தைரியமாக வரலாம், வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதிக்கிட்ட வந்து மனசு விட்டு பேசணும்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் இப்படி அமைதியாக உட்காந்துருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து ஆதி பாரதி கிட்ட கேட்டோன்னே, இல்லை நான் இங்கே இது வரைக்கும் வந்து நடந்த விஷயம் எல்லாமே சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்களாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சொல்லுங்கள், உங்கள் அம்மா வந்ததுலேருந்து வந்து நிறைய பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு சுத்தமாக என் மேலே வந்து பிடிக்கல, கோவமாகவே இருக்காங்க, அதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னா நான் என்ன பண்ணேன்? ஆமாம், நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி கண்ணன் விஷயத்தில் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னதுனால மட்டும்தான் வந்து நான் அப்படி ஒரு முடிவு எடுத்தேன். அந்த முடிவையே அவங்க வந்து மனசில் வந்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலும் வந்து அதையே நினச்சி அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அதுக்கப்புறமா இப்போ என்னடான்னா எங்கள் தமிழ் என்னையும் வச்சு ரூம் கதவை வேறு சாத்தி வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து பெரிய கஷ்டப்பட்டு கத்தி கதவை திறந்து தமிழுக்கு தேவையானது எல்லாமே சிறப்புலேருந்து எல்லாம் கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன் அதனால் வந்து உங்கள் அம்மாவை உங்களுக்கு பிடிக்குமா தமிழை பிடிக்குமா அப்படின்னு கேட்டேன்னா, என்ன இப்படி கேட்குற அப்படின்னு, தமிழை எனக்கு பிடிக்கும், அதுக்காக என் அம்மாவை விட்டு கொடுக்க முடியுமா? நான் விட்டு கொடுக்கவே சொல்லலையே ஆதி. இங்கே பாருங்கள், சில உறவுகள் வந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி இருந்தால் தான் அதுக்கு வந்து மதிப்பு மரியாதை எந்த சண்டையும் வராது. கிட்டக்க ரொம்ப கிட்டக்க இருந்தோம்னா சில விஷயங்கள் சண்டை சச்சரவெல்லாம் வரதான் செய்யும். நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் அம்மாவை இங்கேருந்து அனுப்பிடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஆதி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நீ என்ன சொல்கிறியோ அதை வந்து நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சாஞ்சிட்டு வந்து இந்த பக்கம் பாரதி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழாதீங்க பாரதி, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஆதி கிட்ட வந்து I love you அப்படின்னு ஆதி கிட்ட வந்து சொல்லிவிட்டு அப்படியே அங்கேருந்து நவுறாங்க. ஆதி வந்து அப்படியே ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சாரதா அம்மா வந்து இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி கவலையோட அதோட எபிசோட அதிரடியாக முடிச்சிருந்தாங்க.